இந்த இப்ப பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை நோன்பு புடிங்க திங்கள் நோன்பு புடிங்க செவ்வா பிடிங்க ஐயா முல் பீகத்துடைய மூணு நோம்பு ஷாபானுடைய இரவு இபாத செய்யுங்க சதக்காக்களை கொடுங்க இன்னும் பதினஞ்சு நாள் நோம்புக்கு மீதமாக இருக்குது எஞ்சி உள்ள வாழ்க்கை மிக குறுகியது சகோதரர்களே மிக குறுகியது இந்த ஷாபான்ல முடியுமாக பள்ளிக்கு நேரத்தை கொடுங்க நோம்பு மாதம் நோம்பு வரப்போகுது அதுக்கு முன்னால ஷாபான் கிட்டத்தட்ட இருபது நாள் தான் இருக்குது நோம்பு இருபது நாள் தான் இருக்கு மிச்சம் இல்ல நல்லா சம்பாதிச்சோம் மாஷா அல்லா பத்து மாதம் இப்ப பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோம்ப புடிங்க ஐயாமுல் பீத் ஷாபானுடைய நோம்பு சகோதரர்களே பராத்துடைய இரவு பிறை பதினைந்தாவது இரவு பராத்துடைய இரவு நாங்க ஸ்ரீலங்காவில் இருக்க ரொட்டி சுட்டு கொடுப்பாங்க ரொட்டி சுட்டு ஆடி பரவாயில்ல சதக்கா கொடுங்க அதை ரொட்டி ஏன் பழக்கின்தான் சதக்கா நீங்க பிரியாணி வாங்கி கொடுங்க சதக்கா கொடுங்க ஏழைகளை கவனிங்க நினைங்க கபுரை நினைங்க முஷ்ரிக்கையும் முஷாஹினையும் தவிர ரெண்டு பேருக்கும் மன்னிப்பு இல்லை என்றால் பராத்துடைய இரவுல நபியோ பராத்தோண்டு இருக்குதா இருக்குது சகோதரிகளை ஹதீசுகள் இருக்குது ஷாபான் பதினஞ்சு நாங்க மறந்துடுவோம் என்ன எங்களுக்கு ஞாபகப்படுத்த யாரும் இல்லையே தமிழ் ஜும்மாவும் இல்லைண்டா இதை பத்தி எங்கேயும் பேசப்படாது குடும்பம் மறந்துடும் பராத்துடைய ராவா அது என்ன பராத்துடைய ராவ் பிறகு பதினஞ்சு அதுக்கு பிறகு நோன்பு பிடிக்க கூடாது பழமையாக நோம்பு பிடிக்கவர்களை தவிர புதுசா பதினஞ்சு பேர் நோன்பு பிடிக்கல ஏன் நோன்புக்கு ரெடியாகும் இந்த பதினைந்தாவது இரவு எல்லாம் எல்லாரையும் மன்னிக்கிறான் ரெண்டு பேரை தவிர ஒன்று முஷ்ரிக் முஷாஹிங் யாரு குரோதர்காரன் கருப்பு கல்பு மற்றவனை பத்தி எப்பையும் குளிதோன்ற மாட்டான் முஷாஹின் ஆகவே சிறப்பான நாட்கள் ஞாயிறு திங்கள் செவ்வா இரவு வருது சகோதரர்களே ஞாயிறர் நோம்பு பதினொன்று ஷாபா ஞாயிற்றுக்கிழமை நோம்பு புடிங்க திங்கள் நோம்பு புடிங்க செவ்வா புடிங்க ஐயா பியத்துடைய மூணு நோம்பு ஷாபானுடைய இரவு விபாதை செய்யுங்க சதக்காக்களை கொடுங்க இன்னும் பதினஞ்சு நாள் நோம்புக்கு மீதமாக இருக்குது குருவான ஓத தொடங்குங்க அப்பதான் அன்னைக்கு குருவான முடிக்கலாம் ஒரு வாங்குங்க வாங்கி பிள்ளைகளுக்கு இரண்டாயிரம் டாலர் குருவான் குருவான் போன் போன்ல உள்ள குருவான விடுங்க கையில குருவான் வாங்குங்க அந்த குருவான மெதுமெதுவா ஒவ்வொரு பக்கமா ஓத தொடங்கும் சகோதரர்களே ஜக்காத்த கணக்கு பாருங்க இந்த வருஷத்துடே அல்லா எவ்வளவு தந்திருக்கிறான் அடுத்த வருஷம் பார்ப்பீங்க பன் மடங்கு இருக்கும் அதிகமா குடும்பங்களை தேடுங்க குடும்ப சக்காத்துகள் அனுப்புங்க இந்தியா சக்காத்துகள் எல்லாம் இந்த ஐந்து கேள்விகளுக்கும் தயாரான புத்திசாலிகளுடைய கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக பாவங்களை மன்னிப்பாயாக என்னுடைய தாயந்தோடைய பாவங்களை மன்னிப்பாயாக وأنا أقول للمسلمين أن الله يحفظكم أن الله يحفظكم أن الله وارتي أن الله محمد أن الله محمد أن الله يحفظكم أن الله يحفظكم أن الله أن الله يحفظكم أن الحمد لله أن الله الحمد أن الله الله أشهد أن الله يحفظكم أن الله يحفظكم أن الله أن محمدا عبده أن اللهم صل على محمد وبارك على محمد اما بعد